ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து போன வாரம் வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்திருந்தோம். ஊரில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருந்ததுனால ஒரு 2-3 நாள் ட்ரிப்பாக வீக்கெண்டில் வந்து போனோம். ஸோ வெள்ளிக்கிழமை எல்லாம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சனிக்கிழமை அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். ஃபங்க்ஷன் டைமில் வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வீடியோலாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்பவே ஷார்ட் ட்ரிப்பு தான். போன உடனே குயிக்காக வந்து வந்துட்டோம். போன அந்த சலுப்பு டயர்டு கூட போகலை. ஸோ ட்ரெஸ் எல்லாம் கூட வாஷ் பண்ணாமல் அப்படியே போட்டுட்டு போனது, அங்கே ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணினது எல்லாம் அப்படியே வச்சுட்டு திரும்ப ரிட்டன் இங்கே கொண்டு வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி என்ன இருந்தாலும் வந்துட்டு நம்ம நேட்டிவ்க்கு போயிட்டு வந்து அந்த சொந்தக்காரங்களோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஃபங்க்ஷன்லாம் செலிப்ரேட் பண்ணி நம்ம சொந்த ஊரை பார்த்துட்டு வர்றப்பவே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும், நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். இப்போ எவ்வளோ தான் வந்து சிட்டியில் வந்து நம்ம டெய்லி வேலைக்கு போனாலோ அல்லது லக்ஸுரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தாலோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இருந்தாலுமே நம்ம மைண்டு எங்கே தேடும்னா நம்ம நேட்டிவ் பிளேஸ், அந்த நேச்சரோடு சேர்ந்த அந்த தோட்டத்தையெல்லாம் பார்க்குறது, அதுக்கு தான் வந்து போகணும் அப்படின்னு வந்து ஒரு சில டைம் வந்து நம்ம யோசிப்போம். எப்போவுமே அதில் தான் வந்து விருப்பம் இருக்கும். இங்கே எவ்வளோ தான் இருந்தாலும் நம்ம நேட்டிவை போய் பார்க்கணும், சொந்தக்காரங்களோடு இருக்கணும், அந்த நேச்சரோடு இருக்கிற அந்த கிராமத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஒரு சிலர் வந்து சிட்டிலேயே பிறந்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்கன்னா ரெசார்ட்டு, ஃபார்ம் ஹவுஸு, இதுல எல்லாம் ஹில் ஸ்டேஷன் இங்கெல்லாம் போய் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு தான் பொதுவாகவே அது நேச்சராகவே அப்படி தான் தோணும் எல்லாத்துக்கும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு அந்த தோட்டம், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் குட்டி தோட்டம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். லெமன் எல்லாம் நிறையா இருந்துச்சு. வாழை மரம் வந்து எப்போவுமே எப்போ இருக்கிற மாதிரி ஒரு 2-3 தார் வந்து போட்டிருந்துச்சு. கொய்யாப்பழம் வந்துட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 20-30 பழம் வந்து காய்ச்சுதாம்மா. அப்போ சாப்பிடவே முடியல, எல்லாமே மரத்துலேயே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இருக்கிறதே 2 மரம் தான். ஆனால் அதுலேயும் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையானது போக பக்கத்தில் கொடுத்தது போக மறுபடியும் மிச்சமாக இருந்து அது கிளி அந்த காக்கா அதெல்லாம் வந்து சாப்பிட்டு போகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போன அன்னைக்கு ஒரு 4 பழம் 5 தான் இருந்துச்சு. அதை வந்துட்டு கொடுத்து விட்டாங்க அம்மா. அப்புறம் லெமன் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பசங்க வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்கங்காட்டி நல்லா வாசலில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மண்ணில் குழியெல்லாம் பறித்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா மழை பெஞ்சிருந்ததுனால பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா சுற்றி வர பார்த்தோம்னா நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு. இது சம்மருக்கு போனோம்னா இந்த மாதிரி இருக்காது.
கிளைமேட்டும் ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நாங்கள் இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு பேக் பண்ணுற வேலை தான். பேக் பண்ணிவிட்டு உடனே வந்து கிளம்பிட்டோம். சண்டே மார்னிங்கே வந்து கிளம்பி ஈவினிங்கெல்லாம் வந்து பெங்களூருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் இல்லை. மாமியார் வச்சிருந்த செடியெல்லாம் வந்து பார்க்கலாம். அது பனி இந்த டைமுங்கிறதுனால ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. அதாவது செவ்வந்தி பூவு, இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வந்து நல்லா கொத்து கொத்தாக இருந்துச்சு. எல்லோ ரோஸ் கூட நிறையா இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து செல்ஃபிஷாக இருப்பாங்க. அவங்கள மட்டுமே பார்த்துக்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதில் நமக்கு பலன் இருக்குதா, பர்டிகுலராக அவங்களுக்கு பலன் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி சுயநலமாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு ஒரு சிலர் அட்வைஸும் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில டைமில் ஒரு சில சுச்சுவேஷனில் ஒரு சிலருக்கு வந்து அந்த சுயநலமாக இருக்கிறது பொருந்தும். அது வந்து கரெக்ட் அப்படின்னு வந்து அப்படி வந்து நம்ம சொல்லலாம். அது யாருக்கு அப்படின்னா அவங்கள டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களையே வந்து நிறைய பேர் டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க இருந்தால் தான் மற்றவங்க வந்து நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்கள வந்து ஹெல்த்தியாக வந்து பார்த்துக்கணும், வெல்த்தியாகவும் வச்சுக்கணும், மைண்ட் ரிலாக்ஸும் பண்ணிக்கணும். நிறையா விஷயங்கள் அவங்களுக்கே ப்ரிஃபரன்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும், பண்ணணும். ஸோ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவங்க இன்னும் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க நல்லா இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷனில் அந்த செல்ஃபிஷாக இருக்கிறது கூட நல்லது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.